இந்த நாள் இனிய நாளாகட்டும். புத்தி இல்லாத மனிதன். நிறைய நேரங்களில் வெள்ளப்பெருக்குகள் வரும் பொழுது அநேக வீடுகள் உடைந்து போகிறத, அடித்து போகிறத நம்ம பார்க்கிறோம். அதே அதே நேரத்தில் ஸ்ட்ராங்காக கட்டின வீடுகள் அந்த இடத்துல நிலைத்து நிற்கும். வேதம் இப்படி தான் சொல்லுது, மணலின் மேல் தன் வீட்டை கட்டுகிறவன் புத்தி இல்லாத மனுஷன் சொல்றான். ஏன்னா ஒரு மழை வரும் பொழுது மணலின் மேல் சரியான அஸ்திபாரம் இல்லாமல் கட்டப்படுகிற வீடுகள் என்ன பண்ணும்? தகர்ந்து போய்விடும், விழுந்து போய்விடும். அப்போ மணல்ல வீடு கட்டுவது அத்தனை புத்தி நம் புத்தியுள்ள காரியம் அல்ல. அப்போ அதை அதை நம்ம செய்வோம்னு சொன்னா நமக்கு தான் அது இழப்பு. ஆகவே தான் வேதம் அதை சொல்ல புத்தி இல்லாத மனிதன் என்று சொல்லி நாம் செய்கிற எல்லா காரியங்களையும் நல்ல ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போடுற மாதிரி செய்தோம்னு சொன்னால் அது நிலைத்து நிற்கும். அப்போ நீங்களும் நானும் ஒரு புத்தி உள்ள மனுஷனாய் மாற முடியும். பிரியமானவர்களே, நாம் புத்தி உள்ளவர்களா புத்தி இல்லாதவர்களா என்பதை நம்முடைய கிரியைகள் தான் அதை வெளிப்படுத்தும். God bless you.
New Beginning Ministries.